இந்த பாராளுமன்ற தேர்தலை எப்படி பாக்குறீங்க?
பாராளுமன்ற தேர்தல் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணும். ஒரு இன்னும் லைக் இவங்களா அவங்களான்னு இல்லாமல் இது ஒரு மூணாவது ஒரு தனியாக நிற்கிறது வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நம்புறோம்.
மத்திய அரசு வந்து ஸ்டேபிளா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே மாதிரி மாநில அரசு ஸ்டேபிளா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாற்றம் வரணும்னு
இது மாநில அரசுக்கு தேர்தலே இல்லையே அது.
நினைக்கிறீங்க?
அடுத்து.
இனி வரும் காலங்கள்ல வரும் வாருங்கள்.
மக்கள் அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது சட்டமன்ற தேர்தல் இல்லை, இது பாராளுமன்ற தேர்தல், நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறது மக்கள் அவங்க மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான் இருக்கு. அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அப்புறம் அதுதானே நம்ம போய் நம்ம அதில் என்ன சொல்ல முடியும்.
நன்றி.
தர்மபுரி வெற்றி எப்படி இருக்கு? தர்மபுரி வெற்றி உங்களுக்கு எப்படி இருக்கு?
தருமபுரி வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கு. அவங்க நல்ல அவங்க என்ன 100% என்ன பண்ண முடியுமோ வேட்பாளர் சௌமியா அன்புமணி நல்லா பண்ணியிருக்காங்க. மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கு. அதுதானே வேணும், மக்களோட ஆதரவு தானே முக்கியம் அதில். அதனால நல்லா தான் இருக்கு தருமபுரி.